இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து சின்னதாக ஹேண்ட்லியாக இருக்கக்கூடிய மசாஜரை நம்ம இன்றைக்கி காட்ட போகிறோம். அன்பாக்சிங் வீடியோ. இதான் மேனுவல், எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்றது. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லு புகழ்.
இது வந்து நம்ம இதில் மாட்டி நம்ம இதில் பயன்படுத்தணும். இது வந்து ஹெட்டுக்கு பயன்படுத்துறது.
ம் ம்
இது வந்து நம்மளோட இது முதுகு அந்த மாதிரி இடத்துல பயன்படுத்த வேண்டியது. இது நம்ம நெக்கில் பயன்படுத்த வேண்டியது. இது நம்மளுக்கு ஒரு இடத்துல சுளுக்கு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பயன்படுத்த வேண்டியது.
பர்டிகுலராக ஒரு பிளேஸில் மட்டும், ஒரு பாயிண்டில் மட்டும் உள்ளது.
ஆமாம், இதுதான் மிஷின்.
வாவ், கலர் சூப்பராக இருக்குடா.
இது மிஷினுக்கான சார்ஜர்.
ஆ
ஃபஸ்ட்டு இதை யூஸ் பண்ணுறப்ப இப்படி ஃபிட் பண்ணிக்கணும்.
ம்
நல்லா ஒரு ப்ரெஷர் கொடுத்து ஃபிட் பண்ணிக்கணும்.
ம்
இதுதான் நம்ம ஆன் பண்ண போகிற பட்டன்.
ம்
இதை லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா இங்கே ஒரு லைட் எரியும்.
ஓகே
இதுதான் ஸ்பீடுக்கான லைட்.
ஓகே.
ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னா ஒரு லைட், அப்படியே வரிசையாக ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும்.
ஓ ஆ ஆ
இதில் இப்படி ஆகுது. இது ஒரு ப்ரெஷர் கொடுத்தோன்னா இன்னும் ஸ்பீட் ஆகும்.
ஓ ம் ம்
இது இல்லைன்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துல இப்படி வைக்கிறோன்னா ஸ்பீடாகும்.
ஓ ம் ம்
கொஞ்சம் விட்டுறோன்னா ஸ்லோவாயிரும். இது
ஓகே.
திருப்பி லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா ஆஃப் ஆயிரும்.
அப்போ ஆ ம்
அவ்வளோதான்.
Okay, thank you.